கண்ணியத்திற்குரிய சோதர்களே பாசத்திற்குரிய மோமியே ரமதானினுடைய ரெண்டாவது பத்து தோங்கிவிட்டது வரலாறுலாம் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக இந்த மகசீரத்தினுடைய பத்திலே முழுமையாக மன்னிப்பை பெற்று இந்த ரமதானுக்கை ரமதானை அர்த்தப்படுத்திய மக்களின் கூட்டத்திலே அல்லா நம்மை சேர்ப்பானாக கண்ணிய மாணவர்களே உடலின் வெளி உறுப்புகளுக்கு ஏற்படக்கூடிய நோயை விட கண்ணுக்கு தெரியாமல் நம் உள் உடலின் உள் உறுப்பில் இருக்கக்கூடிய சொல்லப்போனால் நம்ம இயக்கி கொண்டிருக்கக்கூடிய உள்ளத்துக்கு ஏற்படக்கூடிய நோய் ரொம்ப ஆபத்தானது உள்ளத்துக்கு வரக்கூடிய நோய்களில் முக்கியமானது இன்னைக்கு உலகை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நோய் என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸு மன அழுத்தம் இல்லையா இன்றைக்கி சூரா இப்ராஹிம் ஓதப்பட்டது சூரா நஹல் ஓதப்பட்டது சூரா ஹிஜிர் ஓதப்பட்டது இதில் ஒரு இடத்துல அல்லாஹ் தலா அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தீர்வு சொல்கிறான் உலகத்தில் இன்றைக்கி நோயினுடைய பிறப்பிடம் எது என்று நீங்கள் இடத்துல கேட்டால் மூல காரணமாக ஸ்ட்ரெஸ்ஸை தான் சொல்கிறாங்க மற்ற மற்ற நோயெலாம் அடுத்து சொல்லப்போனால் பல நோய்களினுடைய பிறப்பிடமே இது தான் எப்படி இருந்து வருது வெளிவருவது இதில் இதுக்கான தீர்வு என்ன அதுதான் குரான் சொல்லப்போகுது இன்றைக்கி ரெண்டு மூணு வசனங்களிலே அல்லா சொல்கிறான் அதற்கு முதலாவதாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணிகளில் ஒன்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோம் எனக்கு நமக்கு தெரியும் ஊருக்கு எவ்வளவு தான் உண்மையாக இருந்தாலும் ஏன் வந்து என்னை பார்த்து இப்படி பேசுகிறாங்க மக்கள் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம எவ்வளவு தான் நன்மை செஞ்சாலும் ஏன் நம்மளை குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க நம்மளை ஏன் விதவிதமாக வந்து விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் குடும்பத்துக்கு சொல்ல போனால் நம்ம பாஷையில் சொல்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வார்த்தை தடித்தா இருந்தாலும் ஏற்றுக்குங்க குடும்பத்துக்கு மாடாக உழைச்சாலும் குடும்பத்தில் யாரும் நம்மளை இப்படி வந்து உதாசீனப்படுத்துகிறாங்களே சொந்தங்கள் என்று நினைத்து வருத்தப்படுகிறோம் இதுவே நாளடைவில் ஒரு மன அழுத்தமாக மாறுகிறது அன்பு சகோதரிகளே விமர்சனங்களும் குறைகளும் நம்மை நோக்கி வரக்கூடிய குற்றச்சாட்டுகளும் இது இயல்பு இதுதான் இயல்பு என்பதை வாழ்க்கையின் யதார்த்தத்தை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் காரணம் என்னவென்றால் அல்ல அந்த இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு வசனத்திலே சொல்கிறான் நபியே எனக்கு தெரியும்ரு கபிமா யூனூன் நபியே உங்களை பற்றி இந்த மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பேச்சு அந்த வார்த்தை உங்கள் உள்ளத்தை எவ்வளவு தூரம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னா என்ன சொல்ல வரா நபியே இவங்க பேசுறாங்க இவங்க விமர்சிக்கிறாங்க இங்க இவங்க உங்க மேலே குறை சுமத்துறாங்கன்றதுக்காக வேண்டி நீங்கள் வருத்தப்படுறீங்க எனக்கு தெரியும் அது அதை நான் புரிஞ்சிருக்கிறேன் யாரெல்லாம் உங்களை விமர்சிக்கிறாங்களோ யாரெல்லாம் உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் போதுமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லா தீர்வு சொல்றான் நீங்கள் என்ன செய்யணும் உங்களுடைய இலக்கு என்ன உங்களுடைய கோல் என்ன அதான் அல்லா சொல்கிறான் அதுதான் கடைசி நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு அன்பர்களை புரிந்து கொள்ளுங்கள் உலகத்திற்கு நல்லதை செய்ய வந்தவர்கள் நபிகள் நாயகம் சன்னதாரீஸ்வரம் இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா உலகத்துக்கே நன்மை செய்ய வந்தவங்க நம்ம ஊருக்கோ வீட்டுக்கோ ஒரு மஹாலாவுக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம நன்மை செய்யணும்னு நினைக்கிறோம் உலக மொத்தத்துக்கு நன்மை செய்ய வந்தாங்க முகமது சல்லா அலிஸ்லாம் அவங்க மேலேயே குற்றச்சாட்டு வச்சாங்க அவங்களையே பல்வேறு விமர்சனத்துக்கு உட்படுத்தினார்கள் பாருங்கள் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் ஒரு நிகழ்ச்சி சல்லல்லா அலிஸ் நடந்து நடந்து இருக்காங்க தெருவில் ஒரு வயசான அம்மா தலையில் மூட்டை முடிச்சிக்களை தூக்க முடியாமல் தூக்கிட்டு போகுது என்னமோ தெரியல ஊரை விட்டால் நம்ம காடியாக போட தெரியுது ரசூல்லா பக்கத்தில் போய் அந்த சுமையை வாங்கி தான் சுமையாக சுமத்தாங்க தலையில தூக்கி வச்சு சுமந்துக்கிட்டே போகிறாங்க ஏன்பா வீணும் வம்பு நானே சு தூக்கிக்கிறேனே இல்லைம்மா உங்க சிரமத்தில் நான் பங்கெடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஏதோ உங்களுக்கு மனக்குறை அதனால தான் விட்டு காலி பண்ணுறது கூட தெரியுது நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா என்னென்னு சொல்லலாம் அந்தம்மா சொன்னாங்க இல்லைப்பா அந்த ஊரில் யாராவது முகமதுன்னு ஒருத்தர் இருக்காரு அவர் முன்னாடி உள்ள தெய்வங்கள் இங்கே நாங்கள் வணங்கி இருக்கிற தெய்வங்கள்லாம் இல்லை பொய்யின்னு சொல்லி பேசுகிறாரு அவர் அப்படி இப்படி இப்படின்னு முகமது நபியிடத்திலேயே முகமது நபியை பற்றி குற்றச்சாட்டு வைக்குது அப்படியா அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கிட்டே அதை போகிறாங்க ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தது எல்லை வந்தது அந்த பெண்மணியை அங்கே இறக்க வேண்டும் என்ற என்ற நிலை இதோடு போதும்பா நான் பொய்கட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா முகமது அம்பி இடத்துல சொல்ல எதுவுமே பேசாமல் தலையில் சுமையை இறக்கி வைத்து கொடுத்து திரும்ப கிளம்பினார்கள் இப்பொழுது அந்த பெண்மணி கேட்டால் அந்த தாய் கேட்டது நீ யாருப்பா இம்பிட்டு நல்லவராக இருக்கீயே இவ்வளவு நேரம் எந்த முகம்மதை பற்றி நீங்கள் வசைப்பாடி திட்டி விமர்சித்து குறை பேசினீர்களோ அந்த முகமது நான் தான் கண்ணிலிருந்து மல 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 என்று தண்ணி இப்படி ஒரு நல்லவரையா இந்த ஊரும் உலகமும் இப்படி பேசி கொண்டிருக்குது எம்பிட்டு நல்லவராக இருக்கிறீங்க நீங்கள் எங்க யதார்த்தத்தை பாருங்க நமக்கு முன்னாடியே ஒருத்தர் நமக்கு மேல பல்ல போயிட்டு போ ஏத்துக்குமா ஒண்ணுக்கு அவர் நாலு வார்த்தை பேசினா ஒரு வார்த்தையாவது பதில் நம்ம சொல்ல மாட்டோம் யதார்த்தம் அதுதானே ஆனா சல்லாசன் பதிலே சொல்லல அவங்களுடைய செயல்தான் அந்த பெண்மணிக்கு மனமாற்றத்தை கொடுத்தது நான் என்ன சொல்ல வர்றேன் உலகத்துக்கே நன்மை செய்ய வந்த முகமது நபியையும் இந்த ஊரும் உலகமும் குறை பேசியதை விமர்சித்தது எந்த மாதிரிலாம் விமர்சித்தது குரான் சொல்கிறது முகம்மது அவர் நவூது பில்லா அல்லா பாதுகாக்கும் அவர் சூனியக்காரர் என்று சொன்னது முகம்மது அவர் ஒரு கவிஞர் அவருக்கு எல்லாம் வகிலாம் வரல கவிதையை பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னது இன்னொரு இடத்துல கொஞ்சம் எல்லை மீறி சொன்னார்கள் முகம்மது அவர் ஒரு பைத்தியக்காரர் என்று சொன்னார்கள் முகம்மது அவர் ஒரு பொய் பேசக்கூடியவர் பொய்யர் என்று குற்றச்சாட்டு வைத்தார்கள் இது எல்லாத்தையும் தாங்கிக்கோங்க என்று அல்லாஹ் சொல்றான் எனக்கு தெரியும் உங்களுக்கு ரொம்ப வருத்தம் இருக்குது மனம் வலிக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் இருந்தாலும் நீங்க ஏத்துக்குங்க உங்களுடைய பணியிலே எந்த தொய்வும் இதனால் வந்துவிட வேண்டாம் உங்களை குறை பேசுறாங்க விமர்சிக்கிறாங்கன்றதுக்காக வேண்டி அதை நீங்க மனசுல போட்டு வச்சுக்கிட்டு உங்களுடைய இயல்பான பணிக்கு அதை நீங்கள் தடை கற்களாக வைத்துக் கொள்ளாதீர்கள் தொடர்ந்து போய்கொண்டே இருங்கள் உமரளி எல்லாம் எப்போ இஸ்லாத்து வந்தாங்க தெரியுமா நமக்கெல்லாம் தெரியும் அவங்க தங்கை அவங்களுடைய மச்சா ஓதிட்டு இருந்தாங்க வாழ இடத்தில் வெளியே போனாங்கன்னு பல தரவை அந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி இருக்குது உமரதி அல்லாவுடைய மனசில் ஒரு சின்ன ஒரு அசைவை கொடுத்த நிகழ்ச்சி என்ன நிகழ்ச்சி உமரது எல்லாவுக்கே முகமது அலி மீது விமர்சனம் இருந்தது உமரதி அல்லாவுக்கு இருந்தது நபிகள் நாயகம் சல்லா அலி சொன்னோம் மஸ்ஜிது மஸ்ஜிதுல் ஹரம் பள்ளிவாசலே ஒரு இடத்துல நின்று தொடர்ந்துட்டு இருக்காங்க வேக வேகமாக வந்த உமர் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது அவர் ஒரு சேர்ந்தார் என்ன நினைக்கிறாரா இந்த மனுஷனா சரி என்னதான் சொல்லிட்டு இருக்காருன்னு பார்க்கலாமே என்று போய் அவர் பக்கத்தில் போய் நினைக்கிட்டாங்க நபிகர் சல்லா அலிசு குரானுடைய வசனங்களை ஓதி கொஞ்சம் சத்தமாகவே தொழுகிறாங்க அப்போ உமர் கல்பு நினைக்கிறாங்களா ஒரு பெரிய கவிஞராக இருப்பாரோ ஒரு பெரிய புலமைப்பற்ற கவிஞராக இருப்பாரோ என்று நினைத்தார் உமரதி நினைத்தவுடன் கொஞ்சம் லைட்டான சப்தத்தில் ஓட்டு ஓதிட்டு இருந்த முகமது ரசுல்லா சத்தத்தை கூட்டி ஓதுனாங்க முகமது அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வேதம் இருக்கிறதே இது கவிதை கிடையாது இவர் மனசுல நினைச்சாரு பதில் அங்கேருந்து வசனமா கிடைக்குது கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் நினைச்சார் இவர் ஒரு பெரிய சூரியக்காரர் இருப்பாரோ அப்படின்னு அடுத்து ரசூல்லா ஓதுனாங்க சவுண்டை கம்மியாக ஓதிட்டு இருந்தவங்க இது இது சொத்தும் கிடையாது வார்த்தையும் கிடையாது அப்படி புத்தி பெதலித்து போனார் தானே என்னதான் இது அப்படின்னு கொஸ்டின் உள்ளத்தில் வருதுலா ஆலமீன் இது அல்லாஹின் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வேதம் இது இறைவனின் வாக்கு என்ற வசனத்தை ரசூல்லா ஓதுனாங்க இதுதான் இஸ்லாத்திலே அவர் முனைவதற்கான முதல் ஒரு அடித்தளமாக இருந்தது என்று வரலாற்றில் எழுதுறாங்க என்ன சொல்ல வர்றேன்னா உமர் அலி அல்லாவுக்கே முகமது ரபி விமர்சனம் இருந்துச்சு முகமது நபி சாகிரார் சூனியக்காரரோ அல்லது கவிஞரோ அல்லது வந்து ஜோஷியக்காரரோ என்கிற சிந்தனை இருந்தது ஆனால் அல்லாஹ் எப்படி மாத்திரம் நான் சொல்றேன் பல தடவை சொல்றதுண்டு காலம் போகிற போக்கில் சில விஷயத்தை நம்ம ஏத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும் தானாக காலம் சுழலும் சைக்கிளிங்கில் வரும் அப்போ காலமே அதற்கு நமக்கு பதில் சொல்லணும் எந்த உமர் முகமது நபியின் மீது விமர்சன பார்வையோடு போனாரோ அதே உமருக்கு எப்படிப்பட்ட ரோஷம் வந்தது தெரியுமா ஒரு நாள் யாரெல்லாம் முகமது நபி விமர்சித்தாங்களோ அந்த நபரை எல்லாம் கழுத்து எடுக்க போறாரு யாரெல்லாம் உம முகமது நபியை விமர்சிக்கிறாங்களோ அவர்களுடைய கழுத்தை தீவ போறேன்னாங்க அதிகத்தில் வந்திருக்கிறது ஒருத்தர் ஒருத்தருந்தாங்க இவரும் பின்னாடி இஸ்லாத்தியத்தை கொண்டு சஹாபியா மாறிவிட்டார் ரசூலுல்லாவை மக்காவில் வைத்து கடுமையாக பேசினார் விமர்சனம்னா உங்ககிட்டு விமர்சனம் எங்கூட்டு விமர்சனம் கிடையாது கடுமையான விமர்சனம் காது கொடுத்து கேட்க முடியாது இந்த செய்தி அப்படி பரவி மதினாக்கு வந்துச்சு இப்படி பேசிட்டு இருக்கா ஒரு ஆள் அப்படின்ட்டு ரசூல் சல்லாரு சொன்ன நேரம் போனாங்க வாழை எடுத்துட்டு வேகமாக போனாங்க உமரது இல்லாத ஒரு பண்பு என்னென்னா மனசில் படத்தை டப்புன்னு பேசிடுவாங்க இந்த உள்ள மறைச்சி வச்சுக்கிட்டு முகத்தை ஒரு மாதிரி தான் பேசுகிற பழக்கம் அது வந்து உமருக்கு கிடையாது என்ன கல்வியிருக்கும் உடனே கொட்டி தீத்துருவாங்க அப்போ ரசூல்ல போய் சொன்னாங்க யார் ரசூல்லாம் எனக்கு நீங்கள் அனுமதி தரணும் இந்த சுகையில் உங்களை பற்றி ஒருத்தர் விமர்சனம் நிறைய பண்டிகிறாரு அவர் நான் வந்து அவர் பல்லை ஃபுல்லாக தட்டி எடுக்க போகிறேன் அவன் சொல்லுவோமா இல்லையா ரொம்ப பேசாதரா பல்ல உடச்சி முடிவு அப்படின்னா என்ன அர்த்தம் கோபத்தின் உச்சகட்டத்தில் சொல்லுவோம் நான் அவர் பல்ல தட்டி எடுக்க போகிறேன் நீங்கள் எனக்கு அனுமதி தரணும்னு கேட்டாங்க அதற்கு ரசூல்லா இசல்லாசன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க உமர் எந்த சுகையில் உங்களை இப்பொழுது கோபப்படுத்தி ரோஷப்படுத்த வைத்திருக்கிறாரோ அதே சுகல் சுகையில் ஒரு நாள் உங்களை சந்தோஷப்படுத்துவார் நாங்கள் பிற்காலத்திலே சுகை ரதியா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க கொண்டாங்க என்ன அதனுடைய வரலாறு பின்னால் போகுது எதுக்கு சொல்ல வரனா நபியின் மீது விமர்சனத்தை வைத்த கண்ணோடு பார்த்த உமரலி இல்லானுகோ ஒரு காலத்தில் எப்படி மாறினார்கள் என்றால் நபியின் மீது ஏதாவது ஒன்று பட்டால் பொறுத்து கொள்ளாட முடியாத அளவுக்கு அந்த அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துகிற சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள் இப்போ உலகத்தின் யதார்த்தம் இதுதான் யூசுப் நபின் மீதே திருட்டு பட்டம் கட்டி சிறையில் கொண்டு அடைத்தது இந்த உலகம் அலி இஸ்லாமின் மீது என்ன மாதிரியான பட்டம் சமைச்சிது ஆம்பலத்துணை இல்லாமல் ஒரு பொண்ணாக இருந்து இப்படியா செய்வ நீ எப்படிப்பட்ட குடும்பத்தில் உள்ள புள்ள இம்ரான் உங்கள் வாப்பா எப்படிப்பட்ட மனுஷன் பைத்தூர் முக்கத்தசிக்கே பொறுப்பாளர் உங்கள் அம்மா அண்ணா எப்படிப்பட்ட மனுஷன் உங்கள் பெண்மணி உன் கூட உங்களுடைய சகோதரர் ஹாரூன் எப்படிப்பட்டவர் என்ன பாரம்பரிய குடும்பத்தில் வந்த புள்ள நீ இப்படி தப்பு பண்ணலாமான்னு சொல்லி ஊர் பேசுச்சு ஆனால் உண்மை என்ன உண்மை என்ன ஈசா என்பவர் அல்லாஹினுடைய புறத்திலிருந்து அவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு மரியமின் மூலமாக பிறக்கப்பட்ட குழந்தை என்பதை பிற்காலம் காலம் பதில் சொன்னது என்ன சொல்ல வரேன்னா நபிமார்களே விமர்சனத்திற்கும் குறைக்கும் உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அதை கடந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள் மூசா அலி இஸ்லாமுக்கு ஒரு நாள் அல்லாட்ட பேசுகிற வாய்ப்பு கிடைச்சிதான் மூசா நபி கேட்டாங்களா யா அல்லா எனக்கு ஒரு ஆசை எனக்கு இது ஒன்று வேணும் என்ன மூசா கேளுங்கன்னா என்னை பத்தி எல்லாருமே நல்லதா தான் பேசணும் யாரும் என்னை பத்தி குறை பேசக்கூடாது யாரும் என்னை விமர்சிக்க கூடாது ஏன்னா நான் ஒரு நபி ஒன்றை பேசுகிறேன் கொடுறேன் அந்த அந்த நெருக்கம் இருக்குது என்னை பத்தி யாராவது ஏதாவது பேசுகிறேன் எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது ஏதாவது விமர்சனம் பண்ணாலும் எனக்கு மனசு ரொம்ப தாங்க முடியல அதனால் உன்ட்ட வரமா கேட்குறேன் என்னையை பற்றி எல்லாருமே நல்லதாக தான் பேசணும் அல்லா பதில் சொன்னானா என்னது இது வரமாக கேட்குறியாகும் என்னையை பற்றியே எல்லாரும் இல்லாத பொருள் பேசிகிட்டு இருக்காங்க என்னையை பற்றியே இல்லாத பொருள் இல்லாதெல்லாம் பேசுகிறாங்க நானே அந்த விஷயத்தை பொருட்படுத்தலை கடந்து போய்கிட்டே இருக்கேன் ஆமாவா இல்லையா அல்லாவுக்கு புள்ள இருக்குன்னு சொல்கிறானே அல்லாவுக்கு மனைவி இருக்குன்னு சொல்கிறானே அல்லாவுக்கு தகப்பன் தாய் இருக்குன்னு சொல்கிறானே இதெல்லாம் எனக்கு தானே எனக்கு நேர் முரணானது தானே அதை நான் கண்டுக்கலை போய்கிட்டே இருக்கேன் இதே மாதிரி போய்கிட்டே இருக்கேன் கண்டுக்காம கடந்து இரு உன்னை பற்றி நல்லது நட பேசப்படும் அதே போன்று கெட்டதும் பேசப்படும் ஒன்றும் இல்லைங்க என்னை பற்றி வெளியே போய் பாருங்க அசிரத்தை எப்படி பத்து பேர்கிட்ட கேளுங்க ஆறு பேர் அவரா நின்னா தான் முடிஞ்சு போச்சு அவரா ஓதுறது இப்படி இருப்பார் பத்து பேரில் ஆறு பேர் எதிராக எதிராக சொல்லுவாங்க நாலு பேர் ஏதோ கொஞ்சம் நல்லதாக சொல்லுவாங்க இப்போ நான் அந்த ஆறு பேர் என்னை பற்றி இப்படி சொல்லிட்டாங்களே என்ன இதே இப்படி நம்ம வந்து படுறோம் நம்ம வந்து கஷ்டப்படுறோம் இவங்க இப்படி சொன்னாங்கன்னா எப்படி நம்ம வேலை பார்க்க முடியும் என்று நான் நினைச்சேன்னா என் வேலையும் ஓடாது என் நேரமும் கெட்டுப்போம் இல்லையா இதுதான் யதார்த்தம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இப்படி நான் பொறுத்தி பார்த்து கொள்ள வேண்டும் அப்போ மூசா அலி இஸ்லாமுக்கு அல்லா சொன்னால் என்னையை பற்றியே மக்கள் விட்டு வைக்கல எனக்கு இல்லாதலாம் பேசி என்னை பற்றி விமர்சனம் பண்ணுறான் உங்களை விட்டா வாப்பாம் பேசாமல் போயிட்டே இருக்கிறேன் நாங்கள் அதை மூசா அலி இஸ்லாமுக்கு அல்லா சொன்னதாக செய்தி வந்தது இமாம் என்ற ஒரு பெரிய அறிஞர் ஒரு இமாம் இருந்தாங்க அவங்க தன்னுடைய மாணவர் வராது ஒரு நாள் அப்போ மாணவர்கிட்ட கேட்குறாங்க அப்பா என்னை பற்றி ஊரில் என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டாங்க உடனே மாலிக் மாவுடைய மாணவர் சொன்னார் உங்களுக்கு பிரியமானவங்க மாணவங்க உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் உங்கள் ரொம்ப புகழ்கிறாங்க உங்களை பிடிக்காதவங்க பேர் இருப்பாங்கல்ல அவங்க உங்களை பத்தி ஒரே குறையா பேசுறாங்க அதிர்த்தி மா மாளிகை சொன்னாங்க ரொம்ப நல்லதுன்னாங்க ரொம்ப நல்லது தான் இருக்கணும் ஒரு மனிதனின் ரெண்டு பக்கமும் பேசப்பட வேண்டும் ஒரு சார்பு நிலையில் மட்டுமே நான் பேசப்படுவதை விட்டு அல்லா இடத்துல பாதுகாப்பு தருறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் எல்லாருமே என்னை பத்தி நல்லதாக பேசுறதை விட்டு அல்லாத பாதுகாப்பு தருறேன் எல்லாருமே என்னை பத்தி மொத்தமும் குறையா பேசுறதை வட்டியும் அல்லாவிட்ட பாதுகாப்பு தர்றேன் நல்லதாகவும் பேசணும் கெட்டதாகவும் பேசணும் இதுதான் மனிதர்களின் இயல்பு நிலை என்பதை அதிர்த்தி மா மாளிகரை முறையெல்லாம் சொல்லிக்கொடா அப்போ விமர்சனங்களும் குறைகளும் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மீது வரும் வரும் வருவது யதார்த்தம் வருதே நினைச்சி மன வருத்தப்பட்டு அதே நினச்சி புழுங்கி அதே நினைத்து மனதிலே வைத்துக்கொண்டு இன்புட்டு தூரம் வந்து நம்ம நம்ம வந்து ஒர்க் பண்றோம் நம்ம கம்பெனிக்கு உண்மையாக இருக்கிறோம் நம்ம ஆஃபீஸுக்கு உண்மையாக இருக்கிறோம் ஆனால் மேனேஜர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரம் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு நம்மளை பத்தி இல்லாத புள்ளாததெல்லாம் எவனோ போட்டு கொடுக்கான் அதை நம்புறாரு என்று நினைத்து நீங்கள் மன வருத்தப்பட துவங்கினால் அதுக்கு எல்லாம் உண்டா முடிவு உண்டானா கிடையவே கிடையாது அது போய்கிட்டே தான் இருப்போம் பேசுறோம் பேசிகிட்டே தான் இருப்பான் குறை சொல்பவர் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார் அதை நாம் பொறுப்படுத்த துவங்கிவிட்டால் நண்பர்களே நம்முடைய இயல்பு வாழ்க்கையும் நம்முடைய வேலையும் தான் தொலையும் வீணாகி போகும் என்பதை இந்த செய்திகளை நான் நமக்கு உணர்த்துகிறது எனவே அந்த விஷயத்திலிருந்து முதல்ல வெளியே வரணும் அல்லா சொல்றான் முஷிக்கின் உங்களுக்கு என்ன கட்டளை ஏற்பட்டுருக்கோ அதை செய்யுங்க உங்களுக்கு என்ன உத்தரவு அதை கிளீனா செஞ்சுக்கிட்டே இருங்க யாரெல்லாம் உங்களை புறக்கணிக்கிறாங்களோ அவங்க நீங்க புறக்கணிச்சிருங்க உங்களை பத்தி பேசுறவங்க நீங்க புறக்கணித்து போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தீர்வு சொல்றாரு ரெண்டு விஷயத்தை கையில் எடுத்துங்க உங்க மனதுல இருந்து இருக்கக்கூடிய இந்த இருக்க நீங்கிடும் உங்க மன அழுத்தம் குறைஞ்சிரும் ரெண்டே விஷயத்த கையில் எடுங்க ஒன்னு சொன்னா பிஹம்தி ரப்பிக்க அல்லாவை தஸ்பி செய்யுங்க ஒன்னு ரெண்டாவது சொன்னா வகும் இன சஜிதீன் சஜிதா செய்யக்கூடிய மனிதர்கள் நீங்கள் ஒருவராக இருங்க அப்படின்னா என்ன அர்த்தம் தொழுங்கன்றா இந்த ரெண்டுமே இன்னைக்கு உலகத்துல எங்க தேர்ந்தாலும் இந்த தீர்வு சொல்ல மாட்டாங்க இஸ்லாம் மட்டும்தான் இந்த தீர்வு சொல்லும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மிகச்சிறந்த தீர்வு என்ன ஒன்றால் அல்லாவை தியானிப்பது விக்ரு செய்வது தஸ்பீ செய்வது குறிப்பாக இஸ்திகார் என்கிற பாவ மன்னிப்பின் வார்த்தைகளை நாம் மீட்டு மீட்டு சொல்வது ஏன்னா அல்லாஹ் அல்லாவின் தூதர் சொன்னாங்க யார் இஸ்திகார் செய்வதை வளமையாக்கி கொண்டாரோ மூணு பாக்கியம் கொடுப்பான் அல்லா அவருக்கு ஒன்னு ஒமீன்குள்ளி மஹராஜா அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் அவருக்கு ரிலாக்ஸாக கொடுப்பான் வெளியே கொண்டு வருவான் ஒன்னு ரெண்டாவது என்னென்ன ஸ்ட்ரெஸ்லாம் அவருக்கு இருக்குதோ மன அழுத்தம் இருக்கோ அதுலேருந்து அல்ல அவருக்கு ரிலாக்ஸ் கொடுப்பான் மன அழுத்தத்தை விட்டு நீங்குவதற்கு மிகச்சிறந்த வழியாக அருமை நாயகன் சல்லா அலிசன் கற்றுத் தந்தாங்க அல்லா டேஸ்தி சொல்லுங்க உங்க பாவத்தின் கடந்த காலத்தை நினைத்து அந்த பாரத்தை எல்லாம் அல்லாவின் உன்னிடத்திலே மன்னிப்பு தடுகிறேன் என்று சொல்லுங்கள் ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுங்கள் உள்ளபடியே பாரம் எல்லாம் குறையும் இல்லையா நெருக்கமான ஒருத்தர் இறந்து போயிட்டாரு நெருக்கமான உறவுக்காரங்க அப்படியே அழுது துடிக்கிறாங்க பக்கத்துல என்ன சொல்லுவாங்க அழாதாமான்னு சொல்லுவாங்களா அழட்டும் அவன் பாரத்தை எல்லாம் கொட்டட்டும் சொல்லுவாங்களா இல்லையா அழுகை என்பது உள்ளத்தின் அந்த பாரத்தை இறக்கும் எனவே உங்கள் கடந்த கால பாவத்தை நினைத்து அல்லாட்டை அழுங்க உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு குறையும் நல்லா சொல்லுவாங்க தூதர் தூதர்ஸ் சொன்னாங்க அப்போ தஸ்பீர் செய்வதும் இஸ்திஃபார் செய்வதும் ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதற்கான முதல் வழி ரெண்டாவது வழி என்ன தொழுகை அல்லாஹுவை வணங்குவதற்கு தக்பீர் கட்டி உங்கள் ரப்புக்கு முன்னாடி அடிமையாக நில்லுங்க நின்னீங்கன்னா உங்களுடைய மன அழுத்தம் குறையும் நல்லா சொல்கிறான் ஆமா குறையும் அன்பு சகோதரர்களே நாம் வெறுமின்ன ரமதானினுடைய தொழுகையாரிகளாக இருக்கக்கூடாது எப்பொழுதுமே தொழுகை இருக்க வேண்டும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க தான் நம்முடைய கண் குளிர்ச்சி இருக்கிறது தொழுகையில் மட்டும்தான் நமக்கான உள்ளத்தினுடைய ரிலாக்ஸேஷன் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம நம்மளுடைய அடையாளத்தோடு இருக்கோம் இல்லையா ஒரு முதலாளியாக ஒரு கடையினுடைய ஓனராக அல்லது ஒரு கம்பெனியினுடைய எம் எம்டி ஆக அல்லது ஒரு முக்கிய முக்கியமான ஒரு பொறுப்பினுடைய தலைவராக இப்படி அடையாளங்கள் நமக்கு பல அடையாளங்கள் குடும்பத்தில் போனால் குடும்பத் தலைவனாக ஆனால் எல்லாத்தையும் எப்படி நம்ம பள்ளிவாசலுக்கு வரும்பொழுது காலணியை விட்டு உள்ளே வருகிறோமோ அதே போன்று எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு இங்க பள்ளிவாசலுக்கு முன்னால் இறைவனுக்கு முன்னால் மட்டும்தான் நான் அடிமை நீ எஜமான் என்ற உணர்வு நிற்கிறோம் யாரெல்லாம் உன்னை விட்டால் எனக்கு வேற கதியே இல்லை எனவே இப்பொழுது நான் வந்து எப்படி என்னுடைய கை கால் அவயங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி உனக்கு முன்னால் நிற்கிறேனோ நீ என்னை பார்க்கிறாய் எனக்கு நீ வந்து பேருபகாரம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நிற்கிறேனோ இந்த மாதிரி எனக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சிலங்களை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்க வந்துவிட்டேன் எனவே நீனே பார்த்துக்கொள் என்பதை மறைமுகமாக சொல்வதை போன்று அமைந்திருக்கிறது தொழுகை எனவேதான் தஸ்பி இஸ்திஃபார் எப்படி மன அழுத்தத்தை போக்குமோ அதே போன்றுதான் தொழுகை என்பதும் மன அழுத்தத்தை விட்டு போக்கும் எனவே தான் ரசூல்லா சொன்னாங்க என்னுடைய கண் குளிர்ச்சி என்பது தொழுகையில் இருக்கிறது என்றார்கள் பெருமானார் என்னுடைய கண் குளிர்ச்சி அப்படின்னா என்ன அர்த்தம் மனசு சந்தோஷமா இருந்தால் கண்ணில் அந்த சந்தோஷம் தெரியும் மனசு கவலையா இருந்தா முகத்திலேயே அந்த கவலை தெரியும் இல்லையா ஏன்பா முகம் ஒரு மாதிரி இருக்குது என்ன கவலை உனக்கு என்ன பிரச்சனை கேட்கறாங்களா இல்லையா அப்போ உள்ளம் எப்படி இருக்குதோ அதனுடைய வெளிப்பாடு முகத்தில் தெரியும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றான் தமிழீழ இல்லையா அகம் க கஷ்டத்தில் இருந்தால் வெளி வெளிப்படுத்தும் முகம் அகம் நல்லபடியா இருக்கு உள்ள நல்ல சந்தோஷமா இருக்கு முகத்திலே அதனுடைய சந்தோஷம் வெளிப்படும் எனவே ரசூல்லா சொல்கிறாங்க சொல்றாங்க என்னுடைய சந்தோஷம் என்னுடைய திருப்தி தொழுகை இருக்கின்றான் அப்போ தான் மன அழுத்தத்தை விட்டு ஒரு மனிதனை வெளியே கொண்டு வரக்கூடிய மிகச்சிறந்த சாதனம் இந்த ரெண்டையும் செய்வோம் தொடர்ந்து செய்வோம் என்னதான் யாரும் என்ன மாதிரியான விமர்சனங்கள் வைத்தாலும் இங்கே வாங்கி இந்த காதில் விட்டு விட்டு இப்படி புரிந்து கொள்ளுங்கள் நாம் சில விஷயங்களை செய்வதற்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் நம்மை குறை கூறுகிறார்கள் யாரோ சிலர் விமர்சிக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் அவர்களை குறை கூறவும் விமர்சிக்கவும் வைத்திருக்கிறான் நம்மை நல்லதை செய்ய வைத்திருக்கிறான் என்று சொல்லி கடந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்த சிந்தனையோடு வாழக்கூடிய தௌஃபிகை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தருவானாக ஆமீன் வாஹிர் தாவான் இல்லா விரும்புகிறார்